நம்மளும் விசேஷத்துக்கு கிளம்பி ரெடி ஆயிட்டோம். செய்முறைக்கு காசு இல்லை. எப்படியாவது மருமகிட்ட ஒரு பிட்டை போட்டு ஒரு 500 1000மோ 2000மோ கறந்துடணும். பிரியா!
என்னங்க அத்தை?
அது ஒண்ணும் இல்லம்மா, கல்யாணத்துக்கு போகணும், கிளம்பி ரெடி ஆயிட்டேன். மாமா வர கொஞ்சம் லேட் ஆகுமா, பணம் அவர் தான் கொண்டு வருவாரு. ஒரு 2000 ரூபாய் இருந்தா தாரியாமா?
என்னது 2000மா? ஆமா, மாமா தினமும் கட்டுக்கட்டா கொண்டு வர்றாரு, நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். இதுல அப்புறம் தரேன் மாவா, என்கிட்ட இல்ல போங்க.
ஹலோ.
ஹலோ.
ஏம்மா, உங்ககிட்ட ஒரு மாந்தோப்பு பார்க்க சொல்லி எத்தனை மாசம் ஆச்சு, பாத்தியா இல்லையா?
பாத்துக்கிட்டே இருக்கேம்மா. நீ தான் சொன்னேல நல்ல மாந்தோப்பா இருக்கணும் அப்படியெல்லாம் சொல்லியிருக்க.
ஆமா.
அதனாலதான். அப்படி யாருக்குமா வாங்கி கொடுக்க போற மாந்தோப்பு?
ஏன் உன்கிட்ட சொல்லி ஆகணுமா? பரவாயில்ல, நீ கேக்குற அதுவாசி சொல்றேன். இது சஸ்பென்ஸா இருக்கட்டும்னு நான் நினைச்சேன். என் மருமகளுக்கு பிறந்த நாள் ஃபங்க்ஷன் வருது, அப்ப அந்த மாந்தோப்பை வாங்கி அவ பேர்ல பத்திரம் முடிச்சு கொடுக்கலாம்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன்.
ஆ ஆ
ஏதோ நீ கேட்ட அது வாசி சொல்றேன். இன்னும் அவளுக்கு பிறந்த நாள் ஒரு 20 நாள் ஒரு மாசத்துக்குள்ளதான் இருக்கு.
அப்படியா?
ஆ.
நீங்க இந்த காலத்துல இப்படி ஒரு மாமியாரா? எல்லா மாமியாரும் வேலையை வாங்கிட்டு காசை வாங்கிட்டு திருப்பி தர மாட்டாளுக. நீ நல்ல மாமியாரா இருக்கம்மா. உனக்காகவே சீக்கிரமா நான் கண்டுபிடிச்சு ஒரு 10 நாளுக்குள்ள எப்படினாலும் தரேம்மா.
ஆமாமா கண்டிப்பா. ஏன்னா என் மருமகனா எனக்கு அம்முட்டு உசுரு. சரியா? இங்க பாத்துட்டு போன் பண்ணுங்க, நான் வந்துடுறேன்.
சரி. ஆ சரி சரி சரிம்மா.
ஆ சரி.
ஐ, நம்மளுக்கு தான் மாந்தோப்பு போலயே. சே, அத்தை 2000 கேட்டப்ப கொடுத்துருக்கலாமோ? இப்ப திருப்பி கேட்பாங்களா? நம்ம கேட்டு பார்ப்போம். அத்தை.
வாரா, அவளா வலிக்கு வாரா, தன்னால வந்து நம்மகிட்ட மாட்டுது. என்ன பிரியா?
அத்தை, யார்கிட்டயோ போன்ல பேசிட்டு இருந்தீங்க, மருமகளுக்கு மாந்தோப்பெல்லாம் வாங்கி தர போறேன்னு. அதான் யாருக்கு அத்தை?
எனக்கு அப்படி எத்தனை மருமக தான் இருக்கு? எனக்கு இருக்கிறது நீ ஒரே மருமக தான். யாருக்கு வாங்கி தர போறேன்? உனக்கு தான் வாங்கி தரலான்னு இருந்தேன். அவனுக்கு சஸ்பென்ஸா கொடுக்கலான்னு இருந்தம்மா உன் பிறந்த நாள் அன்னைக்கு. அதுக்குள்ளேயும் அந்த அம்மா இடம் பார்க்க சொன்னேல, கேட்கவும் தான் என்கிட்ட வாய் விட்டு சொல்லிட்டேன். அது நீ கேட்டியா? அடட.
அப்படியா அத்தை? பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்சு வாங்கி கொடுத்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லை அத்தை. நீங்க வேற 2000 கேட்டீங்கல்ல, இருங்க நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஐயா காசெல்லாம் ஏனாம்மா, இப்பதான் மாமா போன் போட்டாரு, காசு அக்கௌண்ட்டுக்கு போட்டு விட்டாரா, நான் அதவே எடுத்து செய்முறை செஞ்சுக்கிறேன். சரியா, வரட்டுமா?
அத்தை அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, உட்காருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
சரி சரி, நீ ஏன் இவ்வளவு ஆசைப்பட்டு சொல்ற, போய் எடுத்துட்டு வா, போ போ. வந்துட்டாளா வலிக்கு ஏங்கிட்டியவா வேளாங்கண்ணியா கொக்கா?